வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் இருபத்தி ஏழு. ஒரு வழியாக அடுத்த நாள் காலை சூரியன் தன் கடமையை செவ்வனே ஆற்றும் பொருட்டு கிழக்கில் உதிக்க ஆரம்பித்து விட்டான். காலையில் எழும்போதே நித்திலாவிற்கு ஆதித்யனின் முகம்தான் மனதில் வந்தது. அதிலும் அவன் அவளை தன்னுடன் சாப்பிடச் சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. என்னமாய் ஆர்டர் போடுறான், இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி அவனுடன் சாப்பிடப் போவதில்லை, பார்க்கலாம் அவனா நானான்னு உறுதியாக நினைத்து கொண்டவள் ஒரு முடிவோடு அலுவலகத்திற்கு கிளம்பிச் சென்றாள். வழக்கம் போல் நேரம் கழிய மதிய உணவு வேளையும் வந்தது. மணி ஒன்று ஆகவும் தனது கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பியவளை பார்த்த ஆதித்யன், எங்கே போற என கேள்வி எழுப்ப, வேற எங்க சாப்பிடத்தான், உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் வெளியே தைரியமாகவே கூறினாள். நேற்று நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன், அழுத்தமான குரலில் அவன் வினவ, ஏன் ஞாபகம் இல்லை, அதெல்லாம் நல்லாவே இருக்கு, அவனுக்கு விட்டு கொடுக்க கூடாது என்ற முடிவில் வீம்பாக கூறினாள் அவள். சில கண நேரம் அவளையே இமைக்காது வெறித்து பார்த்தவன் பிறகு ஒன்றும் பேசாமல் தன் கையிலிருந்த ஃபைலை ஆராயத் தொடங்கினான். அவன் பார்வையில் அவள் சிலையாக ஸ்தம்பித்து நின்றுவிட்டாள். அவன் பார்வைக்கு என்ன அர்த்தம்? அன்னைக்கு பாலா கூட வெளியே போகும்போதும் அவன் பார்த்த அதே பார்வை. முதுகுத்தண்டு வரை ஜில்லிட காலை இம்மியளவும் நகர்த்த முடியாமல் அப்படியே நின்றுவிட்டாள். திடீரென்று அவன் மேஜையில் இருந்த தொலைபேசி ஒலிக்கவும் அந்த ஒலியில் தன்னை மீட்டு கொண்டவள் வேக வேகமாக வெளியேறிவிட்டாள். அவள் வெளியேறியதை பார்த்து கொண்டிருந்தவனின் கண்கள் தீக்கங்குகளாக ஜொலித்து கொண்டிருந்தன. கோபத்தில் அவன் முகம் பாறையாய் இறுகியது. அவனை தவிர்த்துவிட்டு வந்த நித்திலாவிற்கு சாப்பாடே உள்ளே இறங்கவில்லை. அவனது அழுத்தமான பார்வை மீண்டும் மீண்டும் அவள் மனக்கண்ணில் தோன்றி அவளை இம்சித்து கொண்டிருந்தது. அவன் பார்வைக்கான அர்த்தம் நிச்சயம் நல்லதற்கல்ல என்பது அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. ஒரு வழியாக சாப்பிட்டுவிட்டு இருவரிடமும் சொல்லிக்கொண்டு அவள் அறைக்கு வரும்போது ஆதித்யன் அதே நிலையில்தான் இருந்தான். அதற்குள் சாப்பிட்டு விட்டு வந்துட்டாரா என்று மனதில் நினைத்தவள் ஒன்றும் பேசாமல் தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். அதன் பிறகு அவர்களுக்குள் வேலையை தவிர வேறு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. ஆதித்யனும் பார்ப்பதற்கு சகஜமாகத்தான் தெரிந்தான். நித்திலாதான் எப்பொழுது வெடிக்குமோ என்று பயந்து கொண்டிருந்தாள். புலி பதுங்குவது நிச்சயம் பாய்வதற்காகத்தான் என்பதை அறியாதவள் அல்லவே அவள். ஆதித்யனுக்கு கோபம் வந்து அவன் அப்போதே நாலு திட்டு திட்டிவிட்டான் என்றால் அப்பொழுதே அந்த கோபம் முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் அவன் அமைதியாக இருந்து விட்டான் என்றால் அது பின்னால் பெரிய பூகம்பத்தையே ஏற்படுத்தும். அவனுடைய கூர்மையான பார்வையும் அழுத்தமான மௌனமும் மிகப்பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்தவை. இதை அனைத்தையும் நித்திலாவும் அறிந்தே இருந்தாள். அன்று பாலாவுடன் வெளியே சென்றுவிட்டு வந்தபோது இதே பார்வையைத்தான் அவளை நோக்கி வீசி வைத்தான் ஆதித்யன். அதன் பிறகு அந்த விஷயத்தில் அவன் எடுத்த முடிவு அதிரடியாக இருந்தது. எனவே சற்று பயத்துடனேயே வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் நித்திலா. ஆனால் அவள் பயந்தது போல் அன்று எதுவுமே நடக்கவில்லை. சுமூகமாகவே சென்றது. வேலை நேரம் முடிந்து அவள் கிளம்பியும் சென்று விட்டாள். ஹாஸ்டலுக்கு சென்று தன் தாய் தந்தையிடம் பேசியதில் கிட்டத்தட்ட அந்த விஷயத்தையே மறந்து போனாள் நித்திலா.
அடுத்த நாளும் உதயமாக சற்று உற்சாகமாகவே கிளம்பி அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். அவளுக்கு முன்பே ஆதித்யன் வந்திருந்தான். அவள் அறைக்குள் நுழையும் போதே குட் மார்னிங் பேபி என்று புன்னகை முகமாக வரவேற்றான். அவனுக்கு பதிலுக்கு குட் மார்னிங்கை உரைத்துவிட்டு தனது இருக்கைக்கு சென்று அமர்ந்தவள் மனதில் சிறு நிம்மதி எழுந்தது. அந்த உணவு விஷயத்தை மறந்துவிட்டான் போலும், இல்லையென்றால் என் விருப்பத்தை மனதில் கொண்டு அவனே விலகியிருப்பான் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டாள். அவள் நினைத்ததிலும் தவறொன்றுமில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவன் அவளிடம் சகஜமாகத்தான் பேசிக்கொண்டிருந்தான். மதியம் மணி ஒன்று ஆகவும் வழக்கம் போல் தனது கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். கதவு வரை சென்றவள் ஏதோ ஓர் உந்துதலில் திரும்பி அவனை பார்க்க, அவனோ கடினமான முகத்துடன் நேற்று பார்த்த அதே பார்வையைத்தான் அவளை நோக்கி வீசிக்கொண்டிருந்தான். குழம்பிய முகத்துடன் அவள் வெளியேறிவிட்டாள். நேற்று போலவே இன்றும் பெயருக்கு சாப்பாட்டை குறித்துவிட்டு பாலாவிடமும் சுமித்ராவிடமும் எதையோ கூறி சமாளித்தபடி எழுந்து வந்துவிட்டாள். அவள் அறைக்குள் நுழையும் போது சற்று முன் தான் பார்த்த பார்வைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் அமர்ந்திருந்த ஆதித்யனை பார்த்தவளுக்கு குழப்பமாக இருந்தது. ஆனால் அவன் எப்பொழுதும் போல் இயல்பாகத்தான் இருந்தான். இடையில் மூன்று நான்கு முறை அவனது மொபைல் அலற அவன் அதை அட்டன் செய்யாமல் தவிர்த்து விட்டான். மதியம் மூன்று மணி ஆகும்போது அவனுடைய டிரைவர் செல்வம் உள்ளே நுழைந்தார். அவருக்கு எப்படியும் நாற்பது வயதிற்கு மேலிருக்கும். கடந்த ஐந்து வருடங்களாக ஆதித்யனிடம் டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். ஆதித்யனிடம் மிகுந்த விசுவாசம் உடையவர். எப்பொழுதும் ஆதித்யனுக்கு மதிய உணவு வீட்டிலிருந்து வந்துவிடும். செல்வம்தான் சென்று வாங்கி வருவார். காலையில் ஆதித்யன் வரும்போது அலுவலகத்திற்கு காரை ஓட்டி வருபவர் அதன் பிறகு எங்கேயும் செல்லாமல் காரின் அருகிலேதான் இருப்பார். ஏனென்றால் ஆதித்யனுக்கு எப்போது வேண்டுமானாலும் வெளியே செல்லும் வேலை வந்துவிடும். அந்த நேரத்தில் காரை எடுப்பதற்கு வசதியாக அவர் காரின் அருகிலேயே இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவனுக்கு கோபம் வந்து காட்டு கத்து கத்துவான். அவனுடைய கோபத்திற்கு பயந்தே அவர் எங்கும் செல்ல மாட்டார். ஆனால் மதியம் பனிரெண்டு மணி வாக்கில் ஆதித்யன் வீட்டிற்கு சென்று மதிய உணவு வாங்கி வருவார். பிறகு மூன்று மணியாகும் போது அவன் சாப்பிட்ட டிஃபன் கேரியரை எடுத்துச் சென்று அவன் வீட்டில் கொடுத்துவிட்டு வருவார். இது ஆதித்யனுடைய அம்மா லட்சுமி இட்ட கட்டளை. ஆதித்யனை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அவன் சாப்பாட்டை மறந்து வேலையில் மூழ்கி விடுவான். எனவேதான் அவர் டிரைவரிடம் இப்படியொரு உத்தரவை போட்டு வைத்தார். மூன்று மணிக்கு வந்து அவர் டிஃபன் கேரியரை எடுத்துச் செல்வதால் வேறு வழியில்லாமல் ஆதித்யன் நேரத்தோடு சாப்பிட்டு விடுவான். இல்லையென்றால் அவன் அம்மாவிடம் திட்டு விழுமே. இன்றும் வழக்கம் போல் டிஃபன் கேரியரை எடுத்துச் செல்வதற்காக வந்தவர் அவனது உணவு உண்ணும் அறையில் தொடப்படாமல் அப்படியே இருந்த பாத்திரங்களை பார்த்தவர் ஒரு தட்டில் சாப்பாட்டை போட்டு வெளியே எடுத்து வந்தபடி ஆதித்யனிடம் சென்று, சார் மணி மூணாச்சு, சாப்பிட்டு விட்டு வேலையை பார்க்கலாமே பணிவாக அவர் கூற, இல்ல வேண்டாம் தான் பார்த்து கொண்டிருந்த ஃபைலிலிருந்து பார்வையை உயர்த்தாமலேயே கூறினான்.
சார், நேற்று மதியமும் நீங்க சாப்பிடல. கொண்டு வந்த டிஃபன் கேரியரை அப்படியே திருப்பி எடுத்துட்டு போனேன். அதுவும் இல்லாம இப்பதான் அம்மா ஃபோன் பண்ணுனாங்க. உங்களுக்கு கூப்பிட்டாங்களாம், நீங்க எடுக்கவே இல்லையாம். நேற்று நைட்டும் நீங்க சாப்பிடலையாம். இன்னைக்கு காலையிலையும் ஏதோ வேலைன்னு சாப்பிடாம ஓடி வந்துட்டீங்களாம். அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. உங்களை பார்த்து நீங்க சாப்பிடலைனா என்னை சாப்பிட வைக்க சொன்னாங்க. என்ன, நேற்று மதியத்திலிருந்து இவர் சாப்பிடலையா? பதைபதைத்த மனதுடன் நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் நித்திலா. இந்தாங்க சார், இப்படியே வேலையை பார்த்துட்டே சாப்பிடுங்க என்றபடி அவன் முன் இருந்த டேபிளில் தட்டை வைக்க, வேண்டாம் செல்வம், எனக்கு பசி இல்லை, நீங்க எடுத்துட்டு போங்க தன் கையிலிருந்த ஃபைலை ஆராய்ந்தபடியே கூறினான் அவன். சார் ப்ளீஸ், கொஞ்சமா சாப்பிடுங்க அவர் மீண்டும் வற்புறுத்த அவ்வளவுதான். அடுத்த நொடி டேபிளில் இருந்த தட்டு எதிரில் இருந்த சுவற்றை நோக்கி பறந்தது. டங் என்ற சுவற்றில் மோதிய தட்டிலிருந்து அனைத்து சாப்பாடும் கீழே கொட்டிவிட தட்டு மட்டும் உருண்டு வந்து நித்திலாவின் காலடியில் விழுந்தது. அதிர்ச்சியுடன் இருக்கையிலிருந்து எழுந்தே விட்டாள் நித்திலா. தட்டை வீசியிருந்த ஆதித்யனோ இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் ஃபைலை பார்த்து கொண்டிருந்தான். இரண்டு நாட்களாக அவன் பார்த்த பார்வையின் அர்த்தம் அவளுக்கு விளங்கியது. எதனால் இந்த கோபம், எதனால் அவன் சாப்பாட்டை மறுக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. அவன் பிடிவாதத்திற்கு முன்பாக தன்னால் சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது என்பது அவளுக்கு தெல்ல தெளிவாக உரைத்தது. அதிர்ச்சி விலகாமல் அவனையே பார்த்தபடி நின்றிருந்த செல்வத்தை கண்டவள், அண்ணா நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றபடி அவரை வெளியே அனுப்பினாள். ஆதித்யனை பார்க்க அவனோ கருமமே கண்ணாக ஃபைலை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு பெருமூச்சுடன் உணவு உண்ணும் அறைக்கு சென்றவள் அங்கிருந்த டிஃபன் கேரியரையும் தட்டுக்களையும் எடுத்து வந்து ஆதித்யனின் டேபிளின் மீது வைத்தாள். அப்பொழுதும் அவன் அவளை நிமிர்ந்து பார்க்கவில்லை. ஒரு தட்டை எடுத்து சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி பொரியலை வைத்தவள் அதை எடுத்து சென்று ஆதித்யனின் முன் வைத்தபடி, நீங்க சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிறேன் என்று ஒரு வார்த்தை தான் கூறினாள். அவளை நிமிர்ந்து பார்க்காமல் எழுந்து சென்று கை கழுவி விட்டு வந்தவன் அவள் போட்டு வைத்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட ஆரம்பித்த பிறகுதான் அவனுக்கு பசியின் வேகமே தெரிந்தது. வேக வேகமாக சாப்பிட்டவனுக்கு பார்த்து பார்த்து பரிமாறியவள் அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை எதுவும் பேசவில்லை. அவன் சாப்பிட்டு முடிக்கவும் நித்திலா டேபிள் மேல் இருந்த பாத்திரங்களை எடுத்துச் சென்று உணவு உண்ணும் அறையில் வைக்க அவனுக்கு அவளுக்கு அவனும் உதவினான். தரையில் சிதறி கிடந்த சாப்பாட்டையும் ஓரமாக கவிழ்ந்து கிடந்த தட்டையும் பார்த்தவள், ஆனாலும் உங்களுக்கு இவ்வளவு பிடிவாதமாகாது என்றாள் கோபமாக. தோளை குலுக்கியவன், என் பிடிவாதத்தை பற்றிதான் உனக்கு தெரியுமே பேபி, நேத்தே என் கூட உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு உனக்கு என்ன வந்துச்சு? அசட்டையாக வினவ, எல்லா நேரமும் உங்க பிடிவாதம் தான் ஜெயிக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன தான் கோபம் இருந்தாலும் அதை இப்படி சாப்பாடு மேலே காண்பிக்க கூடாது. அன்னம்ங்கிறது கடவுள் மாதிரி, சாப்பிட்ற தட்டு சிவன் மாதிரின்னு சொல்லுவாங்க. இப்படியா சாப்பாட்டு தட்டை தூக்கி வீசி அடிக்கிறது? அவன் தூக்கியிருந்த தட்டை சுட்டி காட்டி கேட்டவள் அதை சுத்தம் செய்ய முயல, விடு, நீ க்ளீன் பண்ண வேண்டாம், ஆயாவை கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொல்லு என்று அவளை தடுத்தான்.
அவனை பார்த்து முறைத்தவள், நோ, நீங்க தானே தூக்கி எறிஞ்சீங்க, அப்ப நீங்க தான் சுத்தம் பண்ணணும், வாங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அவள் கராராக கூற அவன் முகம் அஷ்டகோணலாக மாறியது. வாட், நான் க்ளீன் பண்ணணுமா? என் பெட்ரூமை கூட நான் சுத்தம் பண்ணினதில்லை, என்ன போய் இதை க்ளீன் பண்ண சொல்ற? என்னால் முடியாது. இதை நீங்க தான் க்ளீன் பண்ணி ஆகணும். நீங்க யாராக இருந்தாலும் சாப்பாட்டை அவமதிச்சது தப்பு, ஸோ அதுக்கான பனிஷ்மெண்ட் இது அழுத்தம் திருத்தமாக கூறினாள் அவள். அந்த சிறு புள்ளிமானின் கட்டளைக்கு பெரும் தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டியாளும் அந்த சிறுத்தை கட்டுப்பட்டு அடிபணிந்தது. சரி, பண்ணி தொலைக்கிறேன் முணுமுணுத்தபடி அவன் குத்திட்டு அமர முயல அதற்கு அவன் அணிந்திருந்த பேண்ட் மிக பெரிய தடையாக இருந்தது. பேபி, இந்த பேண்ட்டை போட்டுக்கிட்டு என்னால் உட்காரவே முடியலை. இதை காரணமாக வைத்து அவன் தப்பித்து கொள்ள முயல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த இடத்தை நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும் என்று அவனது முயற்சியில் மண்ணை அள்ளி போட்டு மூடினாள் அவனது பேபி. ஆனால் ஆதித்யனா இதற்கெல்லாம் அசருபவன்? அவனோ படுகூலாக, ஓகே பேபி, இந்த பேண்ட்டை கழட்டி வச்சுட்டு வேலை செய்கிறேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீ தானே இருக்கிற என்றபடி தனது பெல்ட்டில் கை வைக்க, ஐயோ அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க பதறிப்போய் எழுந்தாள் அவள். அவள் பதற்றத்தை கண்டு தனக்குள் புன்னகைத்து கொண்டவன், வாடி என் அழகு பேபி, உன்னை வச்சு கொஞ்ச நேரம் விளையாடுறேன் மனதிற்குள் சொல்லி கொண்டவன் வெளியே, ஏன் பேபி, நீதானே உனக்கு ஒன்றும் அதை பற்றி கவலை இல்லைன்னு சொன்ன, ஸோ அது இருந்தா என்ன இல்லைன்னா உனக்கு என்ன என்று விளக்கமாக வேறு கேட்டு வைக்க அவன் கேள்வியில் அவள் தன் தலையில் அடித்து கொண்டாள். கடவுளே, நான் அப்படி சொன்னேன் தான், அதுக்காக நீங்க இப்படியா பண்ணுவீங்க? எப்படியா பண்ணுவேன் அவளைப் போலவே திருப்பி கேட்டான் அவன். அதுதான் நீங்க உங்க பேண்ட். அதுக்கு மேல் சொல்ல முடியாமல் அவள் தடுமாற, ம் சொல்லு பேபி. அவன் உதட்டோரம் இருந்த குறும்பு சிரிப்பை கண்டு கொண்டாள் அவள். நீங்க வேணும்னே தான் இப்படியெல்லாம் பண்றீங்க என்று படபடுத்தவள் அவனை பார்த்து முறைக்க அவன் சற்று தன் விளையாட்டை கைவிட்டான். சரி சரி முறைக்காதே, இப்பென்ன இந்த இடத்தை க்ளீன் பண்ணணும் அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு என்றபடி கீழே கிடந்த பருக்கைகளை பொறுக்க ஆரம்பிக்க அவளும் அவனுக்கு உதவி செய்தாள். இருவரும் சேர்ந்து கீழே சிதறியிருந்த சாப்பாட்டையும் தட்டையும் அப்புறப்படுத்திவிட்டு ஆயாவை அழைத்து அந்த இடத்தை துடைக்கச் சொல்லினர். ஆயா வெளியே சென்றதும் தனது இருக்கைக்கு சென்று அமரப்போன நித்திலாவின் கையை பிடித்து இழுத்தவன் அருகிலிருந்த சுவற்றில் அவளை சாய்த்து அவளுக்கு இருபுறமும் தன் கைகளை ஊன்றி அவளை சிறை செய்தவன், ஏன் பேபி, நான் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி உனக்கு என்னன்னு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்திருக்கலாமே, எதுக்காக என்னை சாப்பிட வச்ச? அவள் கண்களையே பார்த்தவாறு வினவ அவன் கேட்ட கேள்வியில் தடுமாறியவள் பிறகு சுதாரித்து கொண்டு, நீங்கன்னு இல்லை, அந்த இடத்துல யார் இருந்திருந்தாலும் நான் அவங்களை சாப்பிட வச்சிருப்பேன், ஸோ நீங்க ஓவரா மனக்கோட்டை கட்டிக்காதீங்க அவனை பிடித்து தள்ளிவிட்டபடி அவள் கூறினாள். அவள் முயற்சியை தடுத்தபடி அவள் இடையை தன் இரு கரங்களாலும் வளைத்தவன், அப்படியா, யாரா இருந்திருந்தாலும் இப்படித்தான் நடந்திருப்பியா? அவன் மீண்டும் கேட்க, ஆமாம் என்றாள் அவள் வீம்பாக.
அப்ப அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேயும் என்னை தவிர வேற யாரா இருந்திருந்தாலும் அப்படித்தான் ஓடி வந்து கட்டிப்பிடிச்சிருப்பியா? அவள் விழிகளில் தன் பார்வையை பதித்து வினவ அவள் ஒரு கணம் அதிர்ந்து போனாள். ஏனென்றால் அவளுக்கு நன்கு தெரியும், அந்த இடத்தில் ஆதித்யன் அல்லாது வேறு ஒருவன் இருந்திருந்தால் அந்த ஆணின் சுண்டு விரலை கூட அவள் தொட்டிருக்க மாட்டாள் என்ற உண்மை அவள் நெற்றியில் அறைந்தது. ஆனால் இதை ஆதித்யனிடம் சொல்ல முடியுமா? எனவே தன் மனதை மறைத்து எனக்கு தெரியாது என்றாள். அவள் முகத்தில் தோன்றிய உணர்ச்சிகளை கவனித்து கொண்டிருந்தவன், தெரியாதா இல்ல சொல்ல மாட்டியா பேபி என்க. எனக்கு தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் உங்களுக்கு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை படபடவென புரிய, ஷப்பா, இந்த அழகான உதடு எவ்வளவு பொய் பேசுது, அதுக்கு தண்டனை கொடுத்தாதான் உண்மையை பேசும் போல என்றவனின் விரல்கள் அவள் இதழ்களை வருட ஆரம்பிக்க அவன் கையை தட்டிவிடவும் மறந்தவளாய் மூச்சை அடக்கி சிலையாய் சமைந்திருந்தாள் நித்திலா. தண்டனை கொடுத்திடலாமா என்றபடி அவன் அவள் முகம் நோக்கி குனியவும் தான் நித்திலா என்னும் சிலைக்கு உயிர் வந்தது. வே வேண்டாம், என்னை விடுங்க. முழுமூச்சுடன் அவள் அவனை பிடித்து தள்ளிவிட அவனோ அவள் கைகளை எளிதாக தடுத்தபடி மேலும் அவளை சுவரோடு சாய்த்தவன், அப்படின்னா இந்த உதடுகள் உண்மையை பேசணுமே. அவன் விரல்கள் மீண்டும் அவள் செவ்விதழ்களை வருட ஆரம்பித்தன. நான் உண்மையைத்தான் சொல்றேன், நீங்களா அதை பொய்ன்னு நினைச்சுக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லும்போதே அவள் முகம் அழுகைக்கு மாறியது. முதல் முறையாக தனக்குள் நடக்கும் உணர்ச்சி போராட்டங்களை எதிர்கொள்ள முடியாமல் அழ ஆரம்பித்தாள் அந்த காரிகை. சிறு குழந்தை போல் அவள் அழ ஆரம்பிக்கவும் அவன் முகம் வேப்பெண்ணெய் குடித்தது போல் மாறியது. சரி சரி, அதுக்கு எதுக்கு அழற? கை கெட்டியதுக்கு வாய்க்கு எட்டாத கடுப்பில் அவன் சற்று எரிச்சலுடன் வினவ, பின்ன நீங்க இப்படி பண்ணுனா நான் என்ன பண்ணுவேன்? நீங்க கிட்ட கிட்ட வந்து நின்னா எனக்கு என்னவோ செய்யுது. அவள் தேம்ப ஆரம்பிக்க ஆதித்யனுக்கு சிரிப்பு தான் வந்தது. முயன்று தன் சிரிப்பை அடக்கியவன், ஐயோ பேபி அழாத, இங்கே பார், நான் தள்ளித்தான் நிற்கிறேன் என்றபடி அவளை விட்டு விலகி நின்றவன், ஆனாலும் பேபி உனக்கு பேச்சு தான் ரெண்டு ஊருக்கு கிழியுது, மற்றபடி இப்படி பயந்து நடுங்கிற. என்னதான் முயன்றாலும் அவனது உதட்டோரங்கள் கேலிச்சிரிப்பில் சுருங்கத்தான் செய்தன. நான் ஒன்றும் பயப்படல, அவன் கண்டு கொண்டான் என்ற நினைவில் முறுக்கிக் கொண்டாள் அவள். அது சரி, நான் பக்கத்துல வந்ததும் பயந்து போய் ஊ ஊன்னு அழுதுட்டு இப்ப பேச்சை பாரு. நான் ஒன்றும் ஊ ஊன்னெல்லாம் அழல, ஏதோ லைட்டா கண்ணில் தண்ணி வந்துடுச்சு, அவ்வளவுதான். இனிமேல் இப்படி ஏதாவது பண்ணி பாருங்க, எங்க அப்பா கிட்ட சொல்லி வைக்கிறேன். குழந்தையாய் அவள் மிரட்ட, என்னது? ஆதித்யன் அலறிய அலறலில் பழைய கட்டிடமாக இருந்திருந்தால் இந்நேரம் இடியே விழ இடிந்தே விழுந்திருக்கும். எதுக்கு இப்படி கத்துறீங்க? அவள் அதட்டம். பேபி நீ இன்னும் வளரவே இல்லையா? அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்ற. இப்போவெல்லாம் குழந்தைங்க கூட அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதில்ல.
அவன் கூறிய பிறகுதான் அவளுக்கு என்ன சொன்னோம் என்பதை உரைத்தது. ஃப்ரெண்ட்ஸிடம் வாக்குவாதம் செய்யும்போது விளையாட்டாக எங்க அப்பா கிட்ட சொல்லி வைக்கிறேன் என்று மிரட்டுவாள். அந்த ஞாபகத்தில் ஆதித்யனிடம் அப்படியே கூறிவிட்டாள். நிமிர்ந்த ஆதித்யனை பார்த்தால் அவன் முகம் இஞ்சி தின்ன குரங்கு போல் மாறியிருந்தது. பாவம் பயபுல ரொம்பவும் அரண்டுருச்சு போல. சரி, இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் என்று மனதிற்குள் சிரித்து கொண்டவள் வெளியே, ஆனால் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் என்றாள் சீரியஸான குரலில். அது சரி ஆதித்யா, உன் நிலைமை ரொம்பவும் கஷ்டம் போலவே. சின்னதா ஒரு முத்தம் கொடுக்க நினைச்சதுக்கே அப்பா கிட்ட சொல்லுவேன்னு மிரட்டுறா. இதுல எப்படி அவ கூட குடும்பம் நடத்தி என்ன பண்ண போறையோ தெரியல என்று புலம்பியபடி தனது இருக்கைக்கு சென்று விட்டான். அவனுடைய புலம்பலை கேட்டு அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. இருந்து முகத்தில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அகம் தொட வருவான். வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் இருபத்தி எட்டு. ஹாஸ்டல் அறையில் ஓய்வாக அமர்ந்தபடி கதை புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாள் நித்திலா. அப்பொழுது அவளது அலைபேசி அலறி தனது இருப்பை தெரியப்படுத்தியது. அவளுடைய அக்கா தீபிகா தான் அழைத்திருந்தாள். முகம் மலர போனை எடுத்து காதில் வைத்தவள், என்ன அதிசயமா இருக்கு, எனக்கெல்லாம் கால் பண்ணியிருக்க? ஆர்ப்பாட்டமாக நித்திலா பேச ஆரம்பிக்க, ஹலோ மேடம், இவ்வளவு நாள் கழிச்சு அக்கா கால் பண்ணியிருக்காளே, அவ நல்லா இருக்காளான்னு கேட்போம்னெல்லாம் உனக்கு தோணாதே, எடுத்த உடனே எதுக்கு கால் பண்ணியிருக்கேன்னு கேட்கிற. சரி சரி, எப்படி இருக்க? நீ நல்லாத்தான் இருப்ப, அதுதான் எங்கள் மாம்ஸ் உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்கறாரே. ஆமா ஆமா, தங்கத்தட்டு உடைஞ்சிடாம இருந்தா சரிதான். ஏண்டி இப்படி அழுத்துக்கிற? சரி சொல்லு, எங்கள் மாம்சும் அதிதி குட்டியும் எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு என்ன, ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. உனக்கு ஆஃபீஸ் எப்படி போகுது? ம், சூப்பராக போகுது. சரி, உனக்கு இந்த வாரம் லீவ் தானே, இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்துடு. அங்கேயா? வேணும்னா ஒன்று பண்ணலாம், நீ அதிதி குட்டியை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடு. எனக்கு அம்மா அப்பாவை பார்த்த மாதிரியும் இருக்கும், உன்னை பார்த்த மாதிரியும் இருக்கும். இல்லடி, நம்ம அம்மா அப்பா நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து இந்த வாரம் ராமேஸ்வரம் திருப்பதின்னு கோவில் டூர் போக போகிறாங்க. அதுதான் நான் உன்னை இங்கே கூப்பிடுறேன். ஓ அப்படியா? அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. மறந்துருப்பாங்களா இருக்கும். நீ கிளம்பி இங்கே வந்துடு, அதிதி குட்டியும் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்குது. ம் ஓகே, இந்த வாரம் உங்கள் வீட்டில் ஆஜராகிறேன். நந்தினிக்கு ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டேன், பரவாயில்லையா? ம் இப்போ பரவாயில்லை. நேற்று கூட அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன், நல்லா இருக்கேன்னு சொன்னா. ஊருக்கு வந்தால் அவளையும் போய் பார்த்துட்டு வரணும். நானும் உன் கூடவே வந்து பார்த்துட்டு வந்துடுறேன். சரி நித்தி, உன் மாமா வந்துட்டாரு, நான் போய் அவரை கவனிக்கணும். உனக்கு அப்புறம் கால் பண்ணுறேன். ம் நடத்து நடத்து. மாமா காலேஜிலிருந்து வந்த உடனேயே உங்கள் ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா? நித்திலா கேலி செய்ய, உனக்கு என்னடி பொறாமை? சிறிது வெட்கப்பட்டாள் தீபிகா. ஒரு ஆமையும் இல்லை, நீ போய் உன் வேலையை பாரு, பாய் பாய் என்றபடி ஃபோனை வைத்து விட்டாள் நித்திலா.
ஆதித்யா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். மும்முரமாக தன் முன்னால் இருந்த சிஸ்டமில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தாள் சுமித்ரா. அவள் டேபிளில் இருந்த ஃபோன் அலறி அவள் கவனத்தை தன் பக்கம் கொண்டு வந்தது. ஃபோனை அட்டன் செய்தவளின் காதில், மேடம் ரொம்ப பிஸியோ, ஒரு குட் மார்னிங் சொல்லக்கூட ரூம் பக்கம் வரல என்ற கௌதமின் குரல் ஒலித்தது. ம், கொஞ்சம் பிஸிதான். சரி, ஒரு பத்து நிமிஷம் ரூம்க்கு வந்துட்டு போ. எதுக்கு? ஒன்று சொல்லணும். எதுவாக இருந்தாலும் இப்படியே சொல்லுங்க, நான் ரூமுக்கெல்லாம் வரமாட்டேன். ஏய், அதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியாது. அப்படின்னா நீங்கள் சொல்லவே வேண்டாம். Hey hey please D, just five minutes. காலையிலேருந்து உன்னை பார்க்கவே இல்லைல்ல, ஒரு மாதிரி இருக்கு வாடி. பொய் சொல்லாதீங்க, இந்நேரம் சிசிடிவி கேமரா வழியாக என்னைத்தான் பார்த்துட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும். அவள் கூறியது உண்மைதான். சிசிடிவி கேமரா வழியாக அவனது மானிட்டரில் தெரிந்த அவளது உருவத்தைத்தான் பார்த்து கொண்டிருந்தான் கௌதம். இருந்தாலும் தேவியின் தரிசனத்தை நேரில் பார்த்தது போல் இருக்குமா? என் தேவியின் தரிசனம் கிடைக்காமல் இந்த பக்தன் மிகவும் ஏங்கி போயிருக்கிறான். சிறிது கருணை காட்டக்கூடாதா? தரிசனம் கிடைக்காமல் இந்த பக்தன் மிகவும் ஏங்கி போயிருக்கிறான். சிறிது கருணை காட்டக்கூடாதா? பக்தனுக்கு தரிசனம் தருவதற்கு இப்பொழுது தேவிக்கு விருப்பமில்லை. அவனைப் போலவே திருப்பி கூறினாள் சுமித்ரா. ஏனாம்? தேவியை நேரில் பார்த்தால் பக்தனின் கைகளும் உதடுகளும் சும்மாவே இருப்பதில்லை. ஏன், என்ன செய்யும்? அவன் குறும்பு கலந்த ஆர்வத்துடன் கேட்க, ம், அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ என்னுடைய வாய் உங்களுக்கு பாய் சொல்லிட்டு என்னுடைய கை ஃபோனை வைக்க போகுது. ஏய் ஏய் இருடி, ஃபோனை வைக்காதே, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்துட்டு போடி. ம் அஞ்சு நிமிஷம்தான்னு சொல்லுவீங்க, அப்புறம் அரை மணி நேரம் என்னை விட மாட்டீங்க. நான் வரமாட்டேன். என் புச்சுக்குட்டியில் ரூமுக்கு வருவீங்களாம் அவன் கெஞ்ச, என் செல்லக்குட்டி மாமால ஃபோனை வைப்பீங்களாம் என்று அவள் கொஞ்சினாள். என்னது மாமாவா? ம், இனிமேல் உங்களை நான் மாமான்னு தான் கூப்பிட போறேன். நல்லா இருக்கல்ல மாமா? அவள் கூப்பிட்டு காண்பிக்க, ஹே கொல்லாதடி, இதை மட்டும் நீ நேரில் சொல்லியிருந்தேன்னு வை, மாமான்னு சொன்ன உன்னுடைய அழகான உதட்டுக்கு நிறைய பரிசு கொடுத்திருப்பேன். அந்த பரிசெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, நீங்கள் ஃபோனை வைங்க மாமா என்று வார்த்தைக்கு வார்த்தை மாமா என்று அழைக்க அவன் மயங்கித்தான் போனான். மவளே, நீ மட்டும் தனியாக என் கையில் மாட்டுன அப்ப இருக்கு உனக்கு கச்சேரி. அதை தனியாக மாட்டும்போது பார்க்கலாம் மாமா. என்னடி நேரில் இல்லைங்கிற தைரியத்தில் பேசுறியா? தனியாக என்கிட்ட மாட்டுவையல்ல, அப்ப இருக்கு உனக்கு. ம், முடிஞ்சா என்னை தனியாக பிடிங்க பார்ப்போம். அவள் அவனை ஏற்றிவிட, என்னடி முடியாதுன்னு நினைக்கிறியா? ஆனால் ஒரு கண்டிஷன், வேலைங்கிற பேரில் என்னை உங்கள் கேபினுக்கு கூப்பிடக்கூடாது, வேற எங்கேயாவது என்னை தனியாக மீட் பண்ணணும். சரிடி, அப்படி நான் உன்னை தனியாக பிடிச்சிட்டா எனக்கு என்ன தருவ? நீங்கள் என்ன கேட்டாலும் தர்றேன் மாமா.
மறுபடி பேச்சு மாறக்கூடாது. அவன் அழுத்தி கேட்க, ம்ஹும், பேச்சு மாற மாட்டேன். நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்கப்படும். அவனிடம் தனியாக மாட்ட மாட்டோம் என்ற தைரியத்தில் அவள் வாய்விட்டாள். என்கிட்ட வசமா மாட்டினடி. அவன் சிரிக்க, ஹலோ பாஸ், அதை மாட்டும்போது பார்க்கலாம், இப்போ ஃபோனை வெய்யுங்க என்றபடி ஃபோனை வைத்து விட்டாள். இருவருக்குள்ளும் அழகான கண்ணாமூச்சி ஆட்டம் ஆரம்பமானது. என்ன இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தில் யாருமே கண்ணை கட்டியிருக்க மாட்டார்கள். இதில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் கிடைப்பது என்னவோ சுகமான பரிசுதான். ஆதித்யன் அறையில் வழக்கம் போல் இரண்டும்.